யாரும் எந்த மதத்தை வேண்டுமானாலும் பின்பற்றலாம். யாரும் அவங்க வந்து ப்ரொபகேட் பண்ணலாம். அவங்களுடைய மதத்தை ப்ரொபகேட் பண்றதுக்கு எந்த விதமான தடையும் கிடையாது. நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் அதற்கான பரிபூர்ண உரிமைகளை வழங்கி இருக்கிறது. ஆர்டிகல் 25. எந்த மதத்தையும் சார்ந்தது கிடையாது அரசு. எந்த மதத்தையும் தடுக்கிற பொறுப்பு அரசுக்கு கிடையாது. ஒரு மதத்தை ஃபேவர் பண்றது இல்லை, இந்த மதத்தை நீங்க இது பண்ணக்கூடாது, இந்த மதத்தை இப்படி நீங்க இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தடுக்கக்கூடிய உரிமை அரசுக்கு கிடையாது. ஃபோர்ஸ்டு கன்வர்ஷன்ஸ் வந்து யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. கேரளாவை சேர்ந்த 2 கன்னியாஸ்திரிகள் சத்தீஸ்கரிலே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை பாஜக அரசு கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறது. இந்த சம்பவம் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. Assisi convent of Immaculate Mary என்ற அந்த இடத்திலிருந்து இந்த பிரீத்தி மேரி மற்றும் வந்தனா பிரான்சிஸ் என்ற இந்த 2 கன்னியாஸ்திரிகள், ஒரு 3 பெண்கள், இவங்களை வந்து ஆக்ராவில் இருக்கக்கூடிய ஒரு கான்வென்ட்ல வேலைக்காக கொண்டு செல்கிறார்கள். அந்த வேலைக்கு கொண்டு செல்வதற்காக அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட கன்சென்ட் எல்லாம் வாங்கியிருக்காங்க. அவர்களுடைய சம்பளம் என்ன, அவங்களுடைய ஒப்புதலோடு இவங்களை வந்து அந்த ஆக்ராவில் இருக்கக்கூடிய கான்வென்ட்டுக்கு கூட்டு போறாங்க. போற வழியில சத்தீஸ்கர்ல வந்து துர்க் அப்படின்ற அந்த ஒரு ரயில்வே ஸ்டேஷன், அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்கி ஏதோ தண்ணீரோ ஏதோ வாங்குவதற்காக இறங்குகிறார்கள். இறங்கும் பொழுது அப்போ அங்க இருக்கக்கூடிய அந்த ரயில்வே டிக்கெட் கலெக்டர் அவர் பார்த்துட்டு டிக்கெட்டை கேட்கிறாரு. அந்த 3 பெண்களிடம் டிக்கெட்டை கேட்கிறாரு. அவங்க வந்து என்னுடைய டிக்கெட் எல்லாம் வந்து கன்னியாஸ்திரிகள் கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே டிக்கெட்டை வாங்கி பாக்குறாரு. பார்த்த உடனே என்ன பண்றாரு அந்த ticket collector, local Bajrang Dal, பாஜகவை சேர்ந்த ஒரு சிஸ்டர் கன்சர்ன் பஜ்ரங் தல், அந்த பஜ்ரங் தல்லுக்கு ஃபோன் பண்ணி அங்க இருக்கக்கூடிய செயற்பாட்டாளர்களை கூப்பிட்ட உடனே அங்க இருக்கக்கூடியவர்கள் வந்து இல்ல இவங்களை வந்து கடத்திட்டு போறாங்க, ஹியூமன் டிராபிகிங் அப்படின்ற அந்த ஒரு இதை செய்கிறார்கள், மத மாற்றத்திற்காக இந்த பெண்களை கூட்டி செல்கிறார்கள் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைத்து உடனடியாக இவர்களை கைது செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி அங்க அந்த துர்க் ரயில்வே ஸ்டேஷன்லயே ஒரு பெரிய இஷ்யூவை கிளப்புறாங்க, ஒரு சர்ச்சையை கிளப்புகிறார்கள். உடனடியாக என்ன பண்றாங்க, இவங்க மேல ஹியூமன் டிராபிகிங் BNS புதிய கிரிமினல் ப்ரொசீஜர் கோட் படி அந்த ஒரு சட்டத்தை போட்டு, அப்புறம் சத்தீஸ்கர் கன்வர்ஷன் கோட் அதையும் வச்சு இவங்க வந்து மத மாற்றத்திற்காக இப்படிப்பட்ட ஒரு வேலையை செய்கிறார்கள் என்று கூறி அந்த 2 கன்னியாஸ்திரிகளை சிறையில் அடைத்திருக்கிறார்கள். கூட ஒருத்தர் வந்திருக்காரு, அவரையும் சேர்த்து சிறையில் அடைச்சிருக்காங்க. இந்த 3 பெண்களை வந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு அரசு விடுதியில தங்க வைத்திருக்கிறார்கள். இது வந்து ஒரு இந்தியா முழுக்க ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. கன்னியாஸ்திரிகளை போய் ஹியூமன் டிராபிகிங் கேஸ்ல போட்டுறாங்க அப்படின்னா எப்படிப்பட்ட ஒரு மத துவேஷத்தின் அடிப்படையில் இது நிகழ்ந்திருக்க கூடும் என்று எல்லோருமே அந்த கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். திரு ராகுல் காந்தி இதற்கு எதிராக போர்க்கொடி தூக்கி இருக்கிறார். தமிழ்நாட்டின் முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து கடுமையான கண்டனங்களை இதற்கு எதிராக பதிவு செய்திருக்கிறார். இப்படி வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த மத சிறுபான்மையினருடைய உரிமைகள் தொடர்ந்து நசுக்கப்பட்டு வருகிறது. CAA சட்டம் வரும்பொழுதே இப்படிப்பட்ட அந்த மத சிறுபான்மையினருக்கு எதிராகத்தான் பாஜக செயல்படுகிறது என்று எல்லோருமே ஒரு மிகப்பெரிய கருத்தை முன்வைத்தார்கள். அதே மாதிரி தொடர்ந்து மாப் லிஞ்சிங், மாட்டிறைச்சியை வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி மாப் லிஞ்சிங், கும்பல் படுகொலையை வந்து தொடர்ந்து நடத்தி கொண்டே வந்தார்கள். இவங்க எல்லாரும் யாருன்னா இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவர்களை குறிவைத்து இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டு வருகிறது. பலரும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டே வந்தார்கள். இப்போ வந்து கிறிஸ்துவர்களை டார்கெட் பண்றாங்க அப்படின்ற அந்த ஒரு பிரச்சனை வெடித்திருக்கிறது. இதற்கு எதிராக UDF கட்சியை சார்ந்த MPs எல்லாமே வந்து போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். டெல்லியில போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இது வந்து யாரும் நம்ப முடியாத ஒரு விஷயமா இருக்கு. அங்க இருக்கக்கூடிய அந்த ராய்ப்பூர் ஆர்ச் பிஷப் அவர் என்ன சொல்றாருன்னா, இதுல என்ன தவறு, அவங்கள வந்து வேலைக்காக இங்க இருந்து அங்க கூட்டிட்டு போறோம், நடுவுல ஒரு ஸ்டேஷன்ல நிறுத்தி டிக்கெட் இருக்கான்னு கேட்கறாங்க, கன்னியாஸ்திரி கிட்ட டிக்கெட் இருக்குன்னு சொன்னா இது ஹியூமன் டிராபிகிங்ல எப்படி வரும் அப்படின்ற அந்த ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார். இப்போ என்ன சொல்றாங்க போலீசார், என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல நாங்க வந்து ஸ்டேட்மெண்ட் வாங்கிட்டோம் இந்த பெண்கள் கிட்ட, இந்த பெண்களிடையே இந்த ஸ்டேட்மெண்ட் வாங்கினதுல அவங்க வந்து அவர்களுடைய விருப்பத்திற்கு மாறாக அவர்கள் கொண்டு செல்லப்படுகிறார்கள் அப்படின்னு ஒரு புது தியரியை வந்து சத்தீஸ்கரில் இருக்கக்கூடிய போலீசார் சொல்றாங்க. இதில் எதை ஏற்றுக்கொள்வது? பேரண்டல் கன்சர்ன் இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லாம அவங்க வராங்க அப்படின்னும் பொழுது எப்படி இதுல வந்து கன்னியாஸ்திரிகளை கைது செய்ய முடியும்? அதுவும் மேஜர்ஸ், அவங்க யாரும் மைனர்ஸ் கிடையாது, எல்லாருமே மேஜர், 18 வயதுக்கு மேற்பட்ட அந்த 3 பெண்களும் 18 வயதுக்கு மேற்பட்டவர்கள். அவர்களை யார் இவங்க வந்து கடத்தி கொண்டு செல்கிறார்கள் அப்படின்னு சொல்லி எப்படி எடுத்துக்கொள்ள முடியும் என்று ஒரு அந்த விவாதங்களும் சென்று கொண்டே இருக்கிறது. இதை வந்து யாரும் விடுற மாதிரி இல்லை. கேரளாவுடைய முதல்வரும் இதற்கு எதிராக ஒரு மிகப்பெரிய கருத்தை முன்வைத்திருக்கிறார். கண்டன கடிதங்களை எழுதியிருக்காங்க. பாராளுமன்றத்தில் இது எதிரொலித்துக் கொண்டிருக்கிறது. இது தொடர்ந்து பாஜக இதைத்தான் செய்து வருகிறது. அதாவது மதமாற்ற தடை சட்டம் இதை கொண்டு வந்து நீங்க வந்து இந்த சட்டத்திற்கு எதிராக செயல்படுகிறீர்கள்னு சொல்லி எந்தவித முகாந்திரமும் இன்றி எல்லாரையும் கைது செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். வழக்குகளை பதிவு செஞ்சிருக்காங்க. 2014 வரைக்கும் இப்படிப்பட்ட வழக்குகள் வந்து 150 ஏதோ தான் இருந்துச்சாம். இப்போ பாத்தீங்க அப்படின்னா இது ஆல்மோஸ்ட் 800 வழக்குகளுக்கு மேல போயிருக்கு அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தையும் இந்த தரவுகளையும் இங்கே முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். என்ன நடக்க போகிறது இந்த விஷயத்துல பொறுத்திருந்து பார்ப்போம். கன்னியாஸ்திரிகள் வந்து விரைவில் விடுதலை செய்யப்படுவார்களா? இந்த வழக்கு என்ன ஆகும்? என்ன நடக்க போகிறது? இதை தொடர்ந்து we will track this. ஏன்னா இந்தியா, அதாவது நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தை பொறுத்த வரைக்கும் யாரும் எந்த மதத்தை வேண்டுமானாலும் பின்பற்றலாம், யாரும் அவங்க வந்து ப்ரொபகேட் பண்ணலாம். அவங்களுடைய மதத்தை ப்ரொபகேட் பண்றதுக்கு எந்த விதமான தடையும் கிடையாது. நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் அதற்கான பரிபூர்ண உரிமைகளை வழங்கி இருக்கிறது. ஆர்டிகல் 25. இது வந்து இந்தியாவுடைய அந்த செக்யுலரிசம் பிரியாம்பல், இந்தியாவுடைய பிரியாம்பல்ல செக்யுலரிசம் என்ற அந்த வார்த்தை இருக்கிறது. மத சார்பின்மை, எந்த மதத்தையும் சார்ந்தது கிடையாது அரசு, எந்த மதத்தையும் தடுக்கிற பொறுப்பு அரசுக்கு கிடையாது. ஒரு மதத்தை ஃபேவர் பண்றது இல்லை, இந்த மதத்தை நீங்க இது பண்ணக்கூடாது, இந்த மதத்தை இப்படி நீங்க இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தடுக்கக்கூடிய உரிமை அரசுக்கு கிடையாது. எல்லாருக்கும் அவர்கள் விரும்பியபடி அந்த மதத்தை பரப்புவதற்கோ இல்லை வந்து அந்த மதத்தை அவர்கள் ஃபாலோ செய்வதற்கோ அதில் இருக்கக்கூடிய ப்ரொசீஜர்ஸை ஃபாலோ பண்ணுறதுக்கோ எந்த விதமான தடையும் இல்லை அப்படின்னு சொல்லி தான் நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் சொல்கிறது. இப்படிப்பட்ட சட்டங்கள் ஃபோர்ஸ்டு கன்வர்ஷன்ஸ் வந்து யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஃபோர்ஸ்டு கன்வர்ஷன் அப்படின்னா ஏதாவது ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ஒரு மிரட்டி கொடுத்தா உனக்கு நான் அதை பண்றேன் இதை பண்றேன் அப்படின்னு சொல்லி செய்தால் அதை வந்து சட்டம் வந்து தடுக்கலாம்னு சொல்லி பலரும் சட்டம் போடுறாங்க. தமிழ்நாட்டில் போட்டாங்க இதே போல ஒரு மதமாற்ற தடை சட்டம் வந்து 2004 செல்வி ஜெயலலிதா அவர்கள் கொண்டு வந்தாங்க. அடுத்த அதே வருடம் வந்த தேர்தலில் 2003 கொண்டு வந்தாங்க. அதே வருடம் வந்த தேர்தலில் படுதோல்வியை சந்தித்தார் செல்வி ஜெயலலிதா. உடனடியாக அந்த சட்டத்தை வந்து தூக்கி அடிச்சாங்க. அடுத்த உடனே அந்த தேர்தல் தோல்விக்கு பின்னரே வந்து தூக்கி அடித்தார்கள் அந்த சட்டத்தை. அதன் பின்னர் தமிழ்நாட்டில் வேற எங்கேயும் அப்படிப்பட்ட ஒரு சட்டம் வந்து வரவே இல்லை. பாஜக ஆளுகிற மாநிலங்கள் எல்லாம் இப்படி ஒரு சட்டத்தை உருவாக்கி வைத்தார். They are weaponising this statute. இது வந்து ஒரு டிஸ்டர்பிங் ட்ரெண்டா இருக்கு. இதை எப்படி கையாள போகிறார்கள்? எதிர்கட்சிகளுடைய அந்த குரலுக்கு பயந்து அந்த குரலுக்கு மதிப்பளித்து இந்த கன்னியாஸ்திரிகள் விடுதலை செய்யப்படுவார்களா, இல்லை நீதிமன்றத்தை நாடப் போகிறார்களா, என்ன நடக்கப் போகிறது என்பதையெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.